இல்லம் தேடி கல்வி திட்டம் சார்பில் நடைபெற்ற நம்ம ஊர் கதை எழுதும் போட்டியில் மாவட்டத்தில் முதலிடம் பிடித்த சங்கராபுரம் வட்டார வள மையம் வெற்றி பெற்ற தன்னார்வலர்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கி கௌரவித்த மாவட்ட கல்வி உதவி திட்ட அலுவலர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் இல்லம் தேடி கல்வி திட்டம் சார்பில் நம்ம ஊரு கதை என்ற தலைப்பில் மாணவர்களுக்கு போட்டி நடைபெற்றது. போட்டியில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுவதும் சுமார் ஆயிரத்து நூற்று எழுபத்தி ஒரு கதைகள் எழுதி கலந்து கொண்டனர். அதில் இருபத்தி ஆறு கதைகள் மட்டும் தேர்வு செய்யப்பட்டது. குறிப்பாக அதில் சங்கராபுரம் வட்டத்தில் பத்தொன்பது கதைகளை தேர்வு செய்து மாவட்டத்தில் முதலிடம் பெற்றுள்ளது. இந்த போட்டியில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. இதற்கு உறுதுணையாக இருந்த இல்லம் தேடி கல்வி திட்ட தன்னார்வலர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வு சங்கராபுரம் வட்டார வள மைய மேற்பார்வையாளர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட உதவி திட்ட அலுவலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் பள்ளி ஆசிரியர்கள், இல்லம் தேடி கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக பள்ளி மாணவர்கள் பரதநாட்டியம், இயற்கை வளத்தை பற்றிய பாரம்பரிய நடனமாடி சிறப்பித்தனர்.